சொல்லுங்க, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
இருக்கிறது.
அதுக்கு முன்னாடி 2 வசனத்தை படிப்போம். 16ஆம் வசனம் என்ன சொல்லுது? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி.
ஆமென்.
எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். பைபிள் சொல்லுது, கர்த்தரே சொல்றாரு, எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா? அது என்ன பிரதர், எப்பவும் சந்தோஷமா எப்படி முடியும்? ஆமென். Thank you daddy. ஹalleluya. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்படி செலுத்துவதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துக்காங்க, thanks giving.
ஆமென்.
ஏசப்பா உங்களுக்கு செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். எப்போ? எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்தணும். கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, தீர்வு என்ன? ஸ்தோத்திரம் செலுத்துவது. என்ன ஸ்தோத்திரம்? இந்த பிரச்சனை வந்ததுக்காக ஸ்தோத்திரம் இல்லை, இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க என்னை விடுவிப்பீர் என்கிற ஒரு வெளிச்சம். ஆமென். ஹalleluya. Thank you daddy. Amen, amen, amen. விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஓகே, இன்னைக்கு ஒரு ஆழமான முடிவு எடுத்துருங்க. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கலாம். ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று யார் சொல்றா? கர்த்தர் சொல்றார்.
ஆமென்.
கீழ்ப்படிவீங்களா? கீழ்ப்படிய மாட்டீங்களா? இன்னைக்கு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்க எப்பெல்லாம் சந்தோஷப்படாமல் இருக்கிறீங்களோ அப்பெல்லாம் பாவம் செய்றீங்க. சந்தோஷமா இல்லாமல் துக்கமா இருப்பது பாவம், கவலையா இருப்பது பாவம். முதல்ல பாவத்தை பற்றின அறிவு தெரியணும் இல்லையா? இதெல்லாம் பாவம்னு தெரிஞ்சு, இதெல்லாம் தீமைன்னு தெரிஞ்சாதான் வெறுக்க முடியும், செய்யாமல் இருக்க முடியும். எத்தனை பேர் புரியுது? ஆனால் இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று என் ஏசப்பா சொல்லிட்டார். அவர் சொன்ன என்ன தெரியுமா? ஆமாம், பேதுருவை பார்த்து கடல் மேலே நடந்து வரும்போது அத்தனை பேரும் கையை தட்டி ஆமே, நல்லா கவனிச்சுக்கோங்க, கடல் மேலே நடந்து வரும்போது அத்தனை பேரும் அமைதியாக இருந்தான். ஒரே ஒருத்தன் மட்டும்தான் நானும் வரட்டான்னு கேட்டான். ஆமேன் வான்னாரு. ஆமேன். அவன் 2 ஸ்டெப் நடக்கிறான். ஓ போடு. காற்றும் இல்ல மழையும் இல்லை, ஆனாலும் வாய்க்கால நிரப்பினீரே. போடு. காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனாலும் வாய்க்கால நிரப்பினீரே. ஓ, வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். ஆமா, அடுத்தடுத்து இருக்கு, அடுத்தடுத்து ரெடியா இருக்கணும், சரியா? ஆமா, இப்போ பேதுரு பாடிட்டே போறான். ஆமா, வார்த்தையினால் நடந்துட்டான், புரியுதா? சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர் அப்படின்ட்டு அடுத்து பாடுறான். அடுத்த ஸ்டெப் என்ன ஸ்டான்ஸு? ஆமா, அவர் சொன்னாரு, உன்னை மனிதனை பிடிக்கிறவன் ஆக்குவேன், உன்னை ஊழியக்காரன் ஆக்குவேன்னு கூப்பிட்டார் இல்லையா? ஆமா, நான் செய்யறத விட பெருசா செய்வான் அப்படின்னாரு. இப்போ ஏசப்பா கடல்ல நடந்து வராரு. இவன் கேட்குறான், அத்தனை பேரும் அமைதியாக இருக்கான், 12 பேரும் சத்தம் கட்டாமல் இருக்கிறான். இவன் மட்டும் கேட்குறான், நான் வரட்டா அப்படிங்கிறான். நீரே ஆனால் நான் நடந்து வரவா அப்படிங்கிறான். உடனே அவர் வான்னு சொல்லிட்டாரா. இப்போ பாடுறான், ஆமேன். உடன்படிக்கை நடத்தி வந்தீர், மறவாமல் எப்போதும் காத்து கொண்டீர். ஓ, உடன்படிக்கை நடத்தி வந்தீர், மறவாமல் எப்போதும் காத்து கொண்டீர். ஓ, வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். சரி, நல்லா கொஞ்சம் தப்புன்னு சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அங்கதான் பிரச்சனை, சரியா? இது வரைக்கும் நடத்தினீரே, நன்றி நன்றி நன்றின்னு நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆமா, ஏசப்பா முகத்தை பார்த்து வரணும், சரியா? ஆமா, அவர் முகத்தை பார்த்து, அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைவார்கள், வெட்கப்பட்டதில்லை, வெட்கப்படுவது இல்லை. எத்தனை பேர் புரியுது? ஆமா, thank you. சொல்லுங்க, அவர் முகத்தை நோக்கி மட்டும் தான் பார்க்கணும், வேற யாரையும் பார்க்கக்கூடாது. அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி. ஆமென். வெட்கப்பட்ட தேசத்துல கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. ஓ, வெட்கப்பட்ட தேசத்துல கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. போடு. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்ல உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திட்ட நல்லவரை, நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திட்ட நல்லவரை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? ஒரு பிரச்சனைன்னா முதல்ல ஏசப்பா கிட்ட தான் சொல்லணும், அவர் முகத்தை தான் பார்க்கணும். மத்தேயு 14. சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக கடலின் மேல் நடந்தான். கையை தட்டி, கையை தட்டி கடலின் மேல் நடந்தான். இவன் நடந்துட்டு வரும்போது என்னாகுது? பலமா அடிக்குது காத்தும். சரிங்களா? ஆமீன். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்துட்டான். இப்ப சொல்லுங்க, ஏசப்பா கூட தான் நடக்கிறீங்க, அவருடைய வார்த்தையின்படி தான் நடக்கிறீங்க. ஆனாலும் பிரச்சனை காற்று ரூபத்தில் வருது. அது பெருகும்போது தான் பயம் உள்ள வருது. சரியா? பயம் உள்ள வந்துட்டுனாலே என்ன ஆயிரும் சொல்லுங்க? பயம் வந்துட்டுனாலே நாம விழுந்துருவோம். அது வரைக்கும் நடந்த அந்த பாதையிலேருந்து விழுந்து போயிடுவோம். எத்தனை பேர் புரியுது? ஆனால் விழும்போது கூட நீதிமான் 7 முறை விழுந்தாலும் கர்த்தர் அவனை காப்பாற்றுவாராம். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான் பாருங்க. உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் என்னை சந்தேகப்பட்டாய் என்றார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி, ஆமேன், ஆமேன். சந்தேகப்பட்டான், அதான் விழுந்தான். கையை தட்டி ஆமேன். ஓ, காற்றும் புயலும் சூழ்நிலையும் மோசமா இருக்கட்டும், சந்தேகமே படக்கூடாது. என்னை அவர் நடத்துவார், அவருடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. கையை தட்டி ஆமேன். சந்தேகம் வந்தால் பயம் வரும், பயம் வந்தா விழுந்துருவோம். ஆமேன். விழும்போது கூட அவர் விட மாட்டார். ஆமேன். ஓ ஓ, கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருக்கின பாதையிலும் கூட வந்தீர். ஓ, கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருக்கின பாதையிலும் கூட வந்தீர். போடு வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திட்ட நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திட்ட நல்லவரை.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். பேதுரு வாழ்க்கையில அதான் நடந்துச்சு. அவன் நல்லா நடக்கிறான். நடந்துட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு பிரச்சனை வருது. எத்தனை பேர் புரியுது? நடந்துட்டு இருக்கும்போது காற்று அடிக்குது, சூழ்நிலை மோசமாகுது. சொல்லுங்க, கர்த்தரோட நடக்கும்போதும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போதும், ஆமாம், நம்ம வீழ்த்துறதுக்காக பிசாசு எடுக்கிற தந்திரம் யுக்தி தான் அந்த சூழ்நிலையை பெருசாக்குறது. ஊதி பெருசாக்குற மாதிரி காற்றை பெருசாக்குறான். காற்றும் கடலும் கொந்தளிக்குது. பேதுரு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அழைத்த தேவன் யாரு? கட்டளையிட்டவர் யாரு? சர்வ வல்லமை மிக்க தேவன். அவர் மேலே இருந்த கண்ணை எடுத்து காற்று மேலே வச்சுட்டான். காற்று பலமாக இருக்கிறதை கண்டு கையை தட்டி கையை தட்டி என்ன பண்ணானா, பேதுரு காற்று பலமாக இருக்கிறதை கண்டான், பார்த்துட்டான். சரிங்களா? ஓகே, கண்டான். ஆதலால் பயம் வந்தது. ஆமென். நீங்கள் என்னைக்கு ஒரு முடிவு எடுங்க ஸ்ட்ராங்காக. உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன செய்வீங்க? எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். அவர் மேலே இருந்து கண்ணை எடுத்துறாதீங்க. அவர் பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவருக்கு பேர் யெகோவா ஈரே என்ற ஒரு பேர் உண்டு. பயப்படக்கூடாது.